அதாவதுங்க, நான் சொன்ன மாதிரி நடந்துருச்சா? அம்மா சென்டிமெண்டால் மடக்குவா, கண்டிப்பாக வந்து என்னால் பார்க்க முடியல, நீ தான் சிக்கா வரணும், எல்லாம் நீ தான் இருந்து பார்க்கணும்னு சொல்லி சொல்லுவான்னு சொல்லி சொன்னேன்னா அதே மாதிரி நடந்துருச்சா? இப்போ இந்த ஃபோன் வந்துருச்சு எனக்கு. ஃபோன் வரலன்னு சொல்லி இனிமேல் அவள் வந்து நான் திருச்செந்தூர் முருகன் மேலானே நான் ஃபோன் பண்ணலை, நான் அதை பண்ணலைன்னு சொன்னால் யாரும் நம்பாதீங்க. எனக்கு ஃபோன் பண்ணிட்டா, கிளம்பி வா, எங்கள் அம்மாவுக்கு வந்து டாக்டர் இங்கிலீஷில் நிறையா எழுதி எழுதி கொடுத்துருக்குறாரு, முதல்ல ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னால் அவங்களுக்கு வந்து உடம்புல சத்து வேணுமா, அதனால் குளுக்கோஸ் ஏற்றணும் சொன்னேன்னா ஃப்ரெண்டோட ஆஸ்பத்திரிக்கு போயிடுவா, அங்கேருந்து என்னைய கூப்பிடுவா, அவங்க டிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்துருப்பாங்க, இந்த மருந்து மாத்திரையை வாங்கிட்டு வாங்க, இந்த என்ன இது யூஆர்எல் சி யூஆர்எல்லுங்கிறேன் என்ஆர், அதுக்கு ரெண்டு மருந்து இருக்குங்க குளுக்கோஸ் ஏற்றுறது, இதை ஏற்றணும், அது போக வந்து இன்னும் வேறு ஏதாவது வந்து மருந்து மாத்திரையெல்லாம் வாங்கணும், வா, எனக்கு ஒன்றும் படிப்பறிவு இல்லை. அந்த அம்மாவை இப்போ என்ன சொல்லியிருக்காங்களா, ஆஸ்பத்திரியில் காலையில் போ போயிருக்காளுங்க அம்மாவும் மகளும் போய், சாரி அவளுக்கு அவளுக்குன்னு சொல்லிட்டேன் சாரி, அந்த அம்மாவும் சூர்யாவும் போயிருக்காங்க ஆஸ்பத்திரிக்கு. போன இடத்துல வந்து டாக்டர் சொன்னது என்னென்னா, இந்த அம்மாவுக்கு வந்து கண்ணுக்கு பார்க்கணும்னா கொஞ்சம் உடம்பு வீக்காக இருக்குது, போய் இன்றைக்கி ஒரு நாளைக்கு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு கொஞ்சம் ஏதாவது நல்லது பொழுது பழங்கள் ஜூஸு ஏதாவது வாங்கி கொடுத்து தேத்திட்டு கூட்டுவாங்க, அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆப்ரேஷனை நாளைக்கோ இல்லை திங்கக்கிழமையோ வச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு இருப்பாங்க போல். அது போக வந்து திலீபா கோகுல் வேறு வீட்டில் ஒத்தையில் இருக்காங்க போல். அதனால் அவள் இவன் என்கிட்ட எனக்கு சொன்னது, இவன் ஃபோன் பண்ணலைன்னு உங்கள்கிட்ட நடிப்பா, நான் சொன்னதை அப்படியே உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அம்மாவுக்கு திங்கக்கிழமை ஆப்ரேஷன் பண்ணு சொல்லியிருக்காங்க. அதுக்கிடையில் வந்து கொண்டு போய் ட்ரிப்ஸ் ஏற்றி கொஞ்சம் பழம் அது இதுன்னு வாங்கி கொடுத்து நல்லா கறி மீன் வாங்கி கொடுத்து உடம்பை தேற்றி கூட்டுவாங்கன்னு இருக்காங்க. ஒரு ரெண்டு நாள் கழித்து கூட வச்சுக்கிறலாம், இல்லை திங்கள் புதன் கூட வச்சுக்கிறலாம். அதுக்கிடையில் ஒரு கண் ஆப்ரேஷன் பண்ணால் ஆஸ்பத்திரியில் போய் தங்குற மாதிரி வரும். அதே மாதிரி திலீபா கோகுல் இருக்கும்போது இந்த ஆப்ரேஷனை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஆஸ்பத்திரியிலே ஒரு ஆள் இருந்தே ஆகணும் கூடவே. அப்படி பார்க்கும்போது அவங்க அன்னைங்க ரெண்டு பேரும் வந்து வரலையாம். நேற்று நைட்டு தான் சொன்னான், எங்கள் அன்னைங்க ஒரே இதெல்லாம் தள்ளிடுவாங்க காலையில் வந்து அப்படின்னு சொன்னான்ல. இப்போ என்ன சொல்கிறா, எங்கள் அன்னைங்க வரலை, உன் பிரச்சனை நீயே பார்த்துக்க, எங்கள் அம்மாவை அனுப்பி விடு, நாங்கள் இலுப்பூரில் வச்சு ட்ரீட்மெண்ட்டு பார்த்து விட்டுறோம், இல்லைன்னா திருச்சியில் கூட்டு போயோ விராலிமலையில் கூட்டு போயோ ஏதாவது ஃபேமஸான கண் ஆஸ்பத்திரி அங்கேயும் இருக்கும், அங்கே வச்சு பார்த்துக்குறோம், நீ ஒன்றும் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அவனுக்கு ரெண்டு பேரும் சொல்லிட்டானுங்களாம். இவன் என்ன சொல்கிறா, என்ன இருந்தாலும் என் பெத்த தாய் பாத்ரூம் போகிறதுக்கு இல்லை ஒன்றுக்கு வருது இல்லை ரெண்டுக்கு வருது, கக்கா போகணுமா உச்சா போகணும்னா நான் தான் கூட்டு போகணும். அப்படிங்கும்போது ஒரு பொம்பளை புள்ள இருந்தால் தான் அது தோதாக இருக்கும், பசங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கண்ணை ஆப்ரேஷன் பண்ணிட்டா ஒரு ஆள் கைத்தாங்களாக பிடிச்சிக்கிட்டு தான் போய் கூட்டு போகணும். வாளியில் தண்ணி அள்ளி ஊற்றுறது கழுவுறது கொள்வது எதுக்குமே வந்து நான் தான் தேவைப்படுவேன். அவங்களுக்கு என்ன சொல்லிட்டு போயிடுவாங்க. விராலிமலையிலே திருச்சியிலேயே எக்ஸ்பர்ட்டான டாக்டர் இருக்காங்க. ஆனாலும் எங்கள் அம்மாவை நான் பார்க்குற மாதிரி வராது. அதுக்கு திலீபா கோகுல் ரெண்டு பேர் ஊரில் இருக்கானுங்க. ஒன்று நீ வந்து திலீபா கோகுலை பார்த்துக்க, நான் வந்து எங்கள் அம்மாவை வந்து ஆஸ்பத்திரியில் பார்த்து, ஏன்னா சோறாக்கி வேற கொடுக்கணும்ல. ஒன்று யாராவது ஒரு, அதாவது ஒரு கை தட்டினா ஓசை கிடையாதுங்க. அவள் சொல்கிற காரணம் ஒரு நியாயமான காரணமாக எனக்கு தெரியுது. என்னென்னா, தனியாக வந்து சமைச்சு கொடுக்குறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஏன்னா நான் ஆஸ்பத்திரியில் இருந்துக்கிற நேரம் அவள் போய் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சமைச்சிட்டு சாப்பாடை ரெடி பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் குடும்பத்தில் எல்லாத்துக்கும் சமைச்சு வச்சுட்டு அங்கே சோறு போட்டு வச்சுட்டு அவங்க அம்மாவுக்கு டிஃபனில் கொண்டு வந்து சோறு ஊட்டலாம். ஸ்பூனில் கூட ஊட்டலாம், இல்லை அள்ளி கூட கொடுக்கலாம், ஊட்டலாம். அதுக்கு ஒரு ஆள் வேணும். ரெண்டாவது, ஆப்ரேஷன் பண்ணிட்டா கூட துணைக்கு ஒரு ஆள் இருந்தே ஆகணும். எப்படி மூணு நாளாவது ஆஸ்பத்திரியில் இருக்கணும். ஆஸ்பத்திரியில் உடனேலாம் வந்து ஆப்ரேஷன் பண்ண உடனே வந்து வீட்டுக்கு போங்கண்டா அது கொஞ்சம் வாலிப ஆளுங்கன்னா பரவாயில்ல, ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா ஒரு நாள் பெட்டில் இருந்துட்டு ஊருக்கு போங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த அம்மாவுக்கு அப்படி தான் ஏற்கனவே அரவிந்த் கண்ணாஸ்பத்திரியில் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு ஒரே நாளில் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. போனதில் தான் இந்த அம்மா கண்ணுக்குள்ளே போய் முடி சிக்கி இருந்திருக்கு. ரெண்டு முடி உள்ளே போய் கண்ணை போட்டு கசக்கி இருக்கும் போல். கூட ப பக்கத்தில் இருந்து கண்ணை கசக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் அந்த அம்மாவுக்கு இவன் மூடி திறக்காம கண்ணு திறந்தே இருந்ததில் கண்ணுக்குள்ளே போய் முடி சிக்கியிருக்கு. அதை நேற்று தான் எடுத்திருக்காங்க போல். அந்த டீட்டெயிலும் என்கிட்ட சொன்னான், கண்ணுக்குள்ளே இருந்து ரெண்டு முடி எடுத்தாங்க அப்படின்ட்டா, அந்த கண்ணை கசக்குனதுனால. அதனால் ஆப்ரேஷன் பண்ணால் ஒரு மூணு நாளாவது ஆஸ்பத்திரியில் இருந்தாகணும். அதுக்காகவாவது நீ வா, இல்லையா நானே ஆஸ்பத்திரியில இருந்து எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறேன், நீ வீட்டில் இருந்து திலீபா கோகுலை பார்த்துக்க, உனக்கும் சமைக்க தெரியும். ஏன்னா எனக்கு ஓரளவுக்கு வந்து நான் என் குடும்பத்தோடு இருந்து சமைச்சு இவ கூட இருந்தப்பயுமே சமைச்சு கொடுத்துருக்கேன். கறி குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், புளிக்குழம்பு எல்லாமே வைப்பேன். ஆக நீ கூட சமைச்சு கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் வந்து கொடு. இல்லையா ஒரு மணி நேரம் நீ ஆஸ்பத்திரியில் உட்காரு, அந்த நேரம் நான் போய் சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டு உனக்கும் சோறு போட்டு வச்சுட்டு, ஏன்னா உனக்கு தேவை சோறு, இதை நான் சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதீங்க, அவள் சொன்ன வார்த்தை அப்படி. நானும் உனக்கு சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன், நீ எதுக்கு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்ற, எதுக்கு உன் பொண்டாட்டி கையால் சாப்பிட்றேன்னு சொல்லி அவள் ஒன்றுமே வதக்க மாட்டா, ஒன்றும் பண்ண மாட்டா, பூரா பச்சை வாடை வரும். நேற்று போய் நீ ஒழுங்காக சாப்பிட்ருப்பங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை, எனக்கு தெரியும் உன் உடம்போட கண்டிஷன். இந்த நேற்று ஒரு நாள்லேயே நான் அப்படியே ரொம்ப மெலிஞ்சு போயிட்டேனா, ரொம்ப குறாவி போயிட்டேனா, ஆள் பார்க்குறதுக்கு ஓன்னு போயிட்டேனா, கண்ணம்லாம் நல்லா உப்பலாக இருந்துச்சான், இப்போ கொஞ்சம் சப்பி போயிருச்சான். சென்டிமெண்ட்டில் என்னை மடக்குறாங்களாம். நீ அப்படி இருந்த இப்படி இருந்த, இந்த ரெண்டு நாள் உங்கள் அம்மா வீட்டில் கொசுக்கடியில் தூங்குறத பார்க்கும்போது எனக்கு தூக்கம் வரல, நைட்டு நீ இப்போ நான் போட்ட கம்யூனிட்டி போஸ்ட்டை கூட அழிச்சிட்டேன், அவள் அழிச்சிட்டா போல், அதை கூட நான் பார்க்கல. நேற்று நீங்கள் தான் சொன்னீங்க எல்லாரும், அவள் கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டிருக்கா, ஒரு அப்பே அத்தாளுக்கு பிறந்தவனாக இருந்தால் வீட்டுக்கு வராத, நான் காலையில் வேறு முடிவு எடுக்க போகிறேன்ட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டிருந்தா திடீர்னு பார்த்தா அந்த போஸ்ட்டை காணோம் அப்படின்னு சொல்லி நான் அழிச்சிட்டேங்கிறா. சரி ரைட்டு ஓகே. அதாவது இப்போ அவள் என்ன வர்றான்னா சமரசத்துக்கு வர்றான்.
நான் வந்து இந்த எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, இந்த சாப்பாடு வாங்க கிளம்பிட்டேன். இந்த மணி ஒன்றரையாச்சு, சாப்பாடை வாங்கிட்டு வந்தோமா, உட்காந்தோமா, சாப்பிட்டோமா, ரெண்டு மணிக்கு ஒரு தூக்கத்தை போட்டோமா, நாலரை வரைக்கும் தூங்குவேன். அஞ்சு மணிக்கு ஒரு டீ சுட சுட இஞ்சி டீயை குடிச்சிட்டு வந்தோமா, ஒரு லைவாக போட்டோமா, துணைக்கு பப்பு இருக்குது, அவ்வளவுதான், மேட்ரு முடிஞ்சு போச்சு. என் வேலையை பார்த்து நான் போகிறேன், எனக்கு பழகி போயிருச்சுன்ட்டேன். இப்போ வாண்டடாக நான் இறங்கி வரல. நல்லா பார்த்துக்கங்க மக்களே, நான் உங்கள்கிட்ட ஒப்பீனியன் தான் கேட்குறேன். நீங்கள் வந்து இப்போ சொன்னாலும் சரி, இல்லை ஆறு மணி லைவில் எனக்கு கருத்து சொன்னாலும் சரி, அதை பற்றி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு கருத்து கேட்குறேன். ஒரு பொ பொம்பளை அவளும் ஒரு வார்த்தை சொன்னா, இந்த இட ஒரு வீடியோ போட்டிருந்தா போல், காலைல பத்தரைக்கு போட்ட வீடியோ, அதை நான் பார்த்தேன், இப்போ தான் பார்த்தேன். அதில் என்ன போட்டிருக்கான்னா, நீ ஆஸ்து இது ஜெயிலுக்கு போனப்போ உன்னைய மனு பார்க்க வந்தது யார்? உன் குடும்பமா எங்கள் அம்மாவா? எங்கள் அம்மாவுக்கு கர்ப்பப்பை இறங்கியிருக்கு, கண்ணு வேற வந்து சரியாக வந்து இதாகலை. அப்படி இருந்தும் எங்கள் அம்மா வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து பார்த்தது எங்கள் அம்மா தான். அதே மாதிரி பப்பு, அதை நம்ம எங்கேயாவது கோர்ட்டுக்கு போகணுமோ, கோயிலுக்கு போகணுமோ, விழாவுக்கு போடணுமோ, இல்லை எங்கேயாவது ஆத்திர அவசரத்துக்கு விட்டுட்டு போகணும்னா உன் குடும்பம் பார்க்கல. உன் குடும்பத்தில் சுமி வந்து அங்கே வீட்டுக்கு போயிட்டா, அவ எல்லாம் தான் போட்டா, போட்டதை போட்டபடி போட்டு ஓடிட்டா. இன்றைக்கி நேற்று முந்தா நாள்லேருந்து பார்த்தா சுகைல் சுகைல் சுகைல்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு திரியிறா. ஆக அவள் ஓ உன்னை ஓ நினப்பா இல்லை, அவளுக்கு தேவை சுகைல், அதனால் அவ அங்கிட்டு போயிட்டான். ஆனால் நான் பார்த்தியா, உனக்காக நேற்றுலேருந்து நாலு பாட்டு போட்டேன், ஷார்ட்ஸு போட்டு ரீல்ஸ் போட்டு உனக்கு சிக்னல் கொடுத்து கொடுத்து பார்த்தேன், நீ வர்ற மாதிரி தெரியலை. நானே நேரடியாக ஃபோன் பண்ணிட்டேன், வர முடியுமா முடியாதா? உனக்கு வந்து ஒரு பொம்பளைங்க சாபத்தில் உழுகாதங்கிறான். அப்படி அவ சொல்கிறது என்னென்னா, எங்கள் அம்மா உனக்கு நிறையா பண்ணுச்சு, அதே மாதிரி பப்புவையும் பார்த்துக்கிருச்சு. இந்த சூழ்நிலையில் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நானும் கண்ணீர் விட்டேன், எங்கள் அம்மாவுக்காக விடலை, கண்டிப்பாக முழுக்க முழுக்க நான் விட்ட கண்ணீர் பூரா உனக்காக தான் விட்டேன். நீ என்ன சொல்கிற, வர்றியா என்ன? ஒரு பெண் பாவத்தில் விழுகாத அப்படின்னு என்னை கூப்பிடுறான். நான் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருதலை கொள்ளி எறும்பாக நிற்கிறேன். இங்கிட்டு போகிறதா இங்கிட்டு போகிறதா, நான் இப்போ அப்படியே கயிறில் நடந்த மாதிரி, அப்படியே நெருப்ப மேலே நடந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு முடிவு என்னங்கிறத நீங்கள் இப்போ கூட சொல்ல வேணாம். நீங்கள் இந்த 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 வீடியோவிலேயே கூட கமெண்டில் போடுங்க, அண்ணே அவள் பசப்பி, அவள் உங்களை மயக்க பார்க்குறா, அவள் சென்டிமெண்ட்டில் உங்களை டச் பண்ண ஆரம்பிச்சிட்டா, அவள் அழுகிறது இது பண்ணுறதெல்லாம் உங்கள் பணத்துக்காக தான். அதில் இன்னொரு வேறு விஷயம் வேறு நேற்று சொன்னால் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பணத்தால் என்னை அடிக்க முடியாது, பாசத்தால் தான் அடிக்க முடியும்னு சொன்னால் தெரியுமா? அதெல்லாம் கிடையாது. அவளுக்கு பாசமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது, எல்லாம் பணத்துக்காக தான். இந்த தேதி இந்த பதினெட்டு ஆகி போச்சு, அடுத்து இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு சம்பளம் போட்டுருவேன், இருபத்தி மூணாந்தேதி சேலரி வந்துடும். அது போக பிள்ளைகளை போய் ஸ்கூலில் விடணும் தாராபுரம் ஹாஸ்டலில். அதுக்காகத்தான் என்னை கூப்பிட்றாளா, இல்லை உண்மையிலேயே அவங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ண போகிறாளா, இல்லை என்ன பண்ண போகிறா? நகையை போய் அடகு வைக்கிறேன்ட்டா. ஏன்னா இன்றைக்கி போனாலும் பண்டாபீஸு கிடையாது, இன்றைக்கி எல்லா பக்கமும் லீவு. விஸ்வகர்மா பண்டாபீஸுக்கு போனால் கூட இன்றைக்கெல்லாம் கிடையாது.
அதனால் பண்டாபீஸும் கிடையாது, பேங்கு லீவு. இவ எப்படி ரூபா ரெடி பண்ண போகிறா, என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஏன்னா என்கிட்டயும் காசு இல்லை. என்கிட்டயும் நேற்று ஐநூறுரூவா தான் இருந்துச்சு. என் சகோதரி ஒருத்தவங்க ஒரு மூவாயிரரூவா பணம் போட்டாங்க. அதை வச்சு தான் நான் இன்னும் ஒரு இந்த ஒரு அஞ்சு நாள் அஞ்சாறு நாளில் நான் ஓட்டணும். ஆக பணமும் இல்லை கையில், நகையும் அடகு வைக்கிறதுக்கு முடியாது. ஆக இவ எந்த வகையில் ரூபா ரூபா ரெடி பண்ணிட்டாளா, இல்லை என்ன இல்லை பக்கத்தில் யாருக்கிட்டையாவது கைமாத்து மாதிரி இந்த நகையை வச்சுட்டு பணம் கொடுங்கன்னு கேட்டு வாங்கியிருக்காளா என்னன்னு தெரியலை. என்னை கூப்பிட்றா, நான் போகவா வேணாங்கிறது எனக்கு முடிவெடுக்கிற முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆறு மணி லைவில் நீங்கள் சொல்லுங்கள் அண்ணே, போகிறதா இருந்தால் போங்க, பாவம் உங்களையே நம்பி வந்தேன். ஏன்னா நிறையா பேர் வந்து அவளுக்கு எதிராக இருந்தாலும் சில பேர் அவருக்கு அவளுக்கு ஆதரவாக தான் இருக்கீங்க. நேற்றே இந்த லட்டு பிள்ளைலாம் கமெண்ட் போட்டுச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் பிரிய போகிறதில்ல, அப்படி ஒன்றும் உங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையும் இல்லை, சண்டையும் இல்லை. ஏதோ சண்டை வந்துச்சு, நீங்கள் பேக்கை தூக்கிட்டு வந்தீங்க, நீங்கள் திருப்பி வந்துடுவீங்கிற ஒரு நினப்பில் அவங்களும் இருந்தாங்க. ஆனால் நீங்கள் கோவிச்சுக்கிட்டு வீராப்பாக வந்துட்டீங்க. உங்கள் சண்டையெல்லாம் நிரந்தரமான சண்டை கிடையாது. இன்றைக்கி அடிச்சுக்கிருவீங்க, நாளைக்கு சேர்ந்துக்கிருவீங்க. அவளுக்கும் உங்களை விட்டால் வேறு யாரும் இல்லைனே, பாவம் உங்களே நம்பி வந்தவ. பாருங்கண்ணே என்னன்னு சொல்லி உங்களுக்கு உங்கள் பொண்டாட்டியும் போய்கிட்டு அங்கிட்டு உட்காந்துக்கிட்டு சுகையில் சுகையிலுங்கிட்டு இருக்கு. இந்தா போய் இப்போ மூணு நாள் ஆச்சு, இப்போ வரைக்கும் உங்களை என்ன ஏதாவது கேட்டுச்சா? உங்கள் கால் புண்ணுக்கு யாருன்னே பார்த்தா? ஒரே ஒரு நாள் வந்து சுமி இந்த சலத்தை அப்படி அமுக்குற மாதிரி பிதுக்குற மாதிரி நடிச்சிச்சு. அதுக்கப்புறம் கூடவே இருந்து பார்த்தவ யார்? சூர்யா தானே. அதனால் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ அறிஞ்சோ அறியாமையோ தப்பாக பண்ணிருச்சு, ஏதோ வீராப்பில் இருந்துருச்சு. காலையிலையும் ஃபோன் பண்ணி இப்போ உங்கள்கிட்ட பேசிருச்சுங்கிறீங்க, தாராளமாக போங்க. இந்த அவங்க அம்மா விஷயம் தானே, வேறு அவளுக்கு ஒரு பிரச்சனை கூட நீங்கள் போக வேணாம்னே. அவங்க அம்மாவோட விஷயம், பாவம் ஒரு வயசான தாய், உங்கள் அம்மாவுக்கு நிகர் தான் அவங்களும். உங்கள் அம்மாவை தான் இழந்துட்டீங்க கவனிக்காமல். அந்த அம்மாவுக்காவது போய் உதவியை பண்ணுங்க. ஏதோ ஒரு பெ பெத்த தாய்க்கு பார்த்த மாதிரி பாருங்கண்ணே, போங்கண்ணே அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவீங்க. சில பேர் வேணாம்னே, இப்படியே நீங்கள் விட்டீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு பத்து நாளைக்காவது அவளை விட்டு பிடிங்கண்ணே, அப்போ தானே. இப்போ ஒரு ரெண்டே நாளில் அவள் அழுக ஆரம்பிச்சிட்டா. இந்த நேற்று லைவில் உட்காந்து நைட்டு கதற ஆரம்பிச்சிட்டா. இப்படியே விட்டிங்கன்னா இன்னும் ஓவர் கதறல் ஓவர் ஆகும், அழுக ஓவர் ஆகும். அப்புறம் தானே உங்களுக்கு வந்து அவள் அவளுடைய உண்மையான சுயரூபம் தெரியும். நீங்கள் வரலன்னா அவள் எப்படி போகிறான்னு பாருங்கள். இப்போ அவள் அழுகிறா. இதே வந்து அப்புறம் உங்களை அந்தரங்கத்தை வச்சு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிப்பா. இல்லையா எதையாவது கழுத்தில் மாட்டிக்கிட்டு காலைல சொன்னேன் பார்த்தீங்களா, அவா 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 மாதிரி ஒரு சீன் போடுவானே. அதனால் பொறுத்து பாருங்கள், அவளுடைய உண்மையான முகம் வெளியே வர்ற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? எனக்கு தெரியலை உங்கள் முடிவு. அப்போ என் முடிவு இப்போ நான் எடுக்கிற நிலமையில இல்லை, ஏன்னா நானே மண்டை குழப்பத்தில் இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத கேட்டுட்டு தான் அடுத்த கட்ட நடவடிக்கையில் நான் இறங்குவேன். இப்போ போடுற இந்த வீடியோவிலையும் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லையா பொறுத்திருப்போம். ஆறு மணி லைவில் உங்கள் அட்வைஸை சொல்லுங்கள். அண்ணே இப்படி இப்படி நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் சொன்னாதான் நான் கிளம்பி அங்கே போக முடியும், இல்லைன்னா நான் போக மாட்டேன். ஏன்னா நைட்டு பத்து மணி லைவ் போடுறது இங்கே கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக உடச்சி விட்டுறேன். நேற்று நைட்டு பத்து டு பதினொன்று லைவ் போட்டு கத்துனேன் பார்த்தீங்களா? அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கலாம் போய் கீழே வந்து சொல்லிட்டாங்க போல், இவர் பாய் என்ன பத்து மணிக்கு உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி ஏதோ சொல்லியிருப்பாங்க போல். அதனால் வீட்டு ஓனர் என்னை கூப்பிட்டு நைட் நேரம்லாம் அங்கே லைவ் போடாதீங்கிற மாதிரி எனக்கு ஒரு இது சொல்கிறாரு. அதனால் எனக்கும் ஏன்னா பத்து மணிக்கு நான் லைவ் போடணும்னா அங்கே இருந்தால் தான் அதுவும் செட் ஆகும். கொஞ்சம் யோசித்து ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள். ஒன்றும் அவசரம் இல்லை, ஆறு மணிக்கு கூட உங்களுடைய முடிவை சொல்லுங்கள். ஓகேவா? நன்றி மக்களே. உங்கள் பேச்சை நம்பி தான் நான் இப்போ இருக்கேன். சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன். ஆறு மணிக்கு என்ன சொல்கிறீங்களோ சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி என் நடவடிக்கையை நான் மாற்றிக்கிறேன். இல்லையா சரி போனால் போதுன்னு இந்த ஒரு தடவை மன்னிச்சு விடுங்கன்னு சொன்னாலும் அதையும் ஏற்றுக்கிறேன். போகவே போகாதீங்கன்னு சொன்னாலும் அதையும் ஏற்றுக்கிறதுக்கு நான் தயார். ஓகேவா? பாய்.